ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம வந்து நேரடியாக எப்படி அளவு எடுத்து ஒரு பிளவுஸ் வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட அக்கா வந்திருக்காங்க. இவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மரகதம். நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தைக்க தெரியும். சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தது, அது சார்ட்டைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன்.
நம்ம இப்போ உங்களுக்கு அளவு எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹைட்டு, ஃபர்ஸ்ட் உயரம் எடுத்துக்கலாம். உயரம் வந்து பதினாலு. ஷோல்டர் எடுக்கிறேன். ஷோல்டர் வந்து பதினஞ்சு. இந்த ஏழரை வந்து இந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து கரெக்டா இருக்குதான்னு பாத்துக்கிறணும். நான் திரும்பிக்கிங்க. இப்போ நம்ம அப்பர் செஸ்ட் எடுத்துக்கலாம். கை தூக்கிங்க. இப்போ கை கீழே விட்டுருங்க. கை கீழே விட்டுருங்க. அப்பர் செஸ்ட் வந்து கொஞ்சம் டைட்டா எடுக்கணும். இது வந்து முப்பத்தி ஆறு இருக்குது. மிடில் செஸ்ட் வந்து ரொம்ப டைட் பண்ண வேண்டாம், கரெக்டாக அந்த பாடி அளவுக்கு எடுக்கணும். முப்பத்தி எட்டு. இப்போ வேஸ்டோட வேஸ்ட் அளவு எடுக்கிறோம். கொஞ்சம் திரும்பிக்கிங்க. இது வந்து நல்லா டைட்டாக எடுக்கணும். அப்போதான் நமக்கு டாட்டு, இந்த டாட்டோட அளவு அப்போதான் நமக்கு கரெக்டாக வரும். இடுப்பு அளவு வந்து முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இந்த வலது கை வச்சுக்கோங்க. இப்போ ஆம் ஹோல் எடுக்கிறோம். ஆம் ஹோல் வந்து கரெக்டாக இந்த இடத்துல தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம ஷோல்டர் பாயிண்ட் வந்து எங்கே எடுத்தோமோ அதே இடத்துல தான் வந்து ஆம் ஹோலுக்கும் அளவு எடுக்கணும். கரெக்டாக இங்கே வச்சுட்டு கை கீழே விடுங்க கொஞ்சம். இப்போ பதினேழு வருது ஆம் ஹோல் அளவு. அது மாதிரி கை நீளமும் வந்து இதே பாயிண்ட்ல இருந்து தான் எடுக்கணும். கை நீளம் வந்து ஒன்பது. கை கை கைகள் நேரம் வச்சிரு. கை சுற்றளவு வந்து பதினொன்னரை. சரிங்களா? ஃப்ரண்ட் நெக் இப்போ எடுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து இங்கேருந்து ஸ்லாண்டிங்காக வைங்க. ஒரு ஏழு. பின்னாடி பேக் இதே அளவு வச்சிடலாங்களா? ஒன்பது. இப்போ நம்ம அளவு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ முப்பத்தெட்டு சைஸு ப்ளவுஸ் கட் பண்ணுறது பார்ப்போம். நார்மல் ப்ளவுஸ் இது. இது வந்து ஒரு மீட்டர் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங் டபுள் ஃபோல்டிங் பண்ணிட்டு இந்த மடிப்பு இந்த பக்கம் நம்ம பக்கம் வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் பேக்கு கட் பண்ணுறது பாருங்கள். பேக்கு ஃபோல்டிங்க்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு, பதினாலில் ஒரு மார்க்கு, தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ இதை நம்ம கோடு போட்டுடலாம். இது வந்து தையக்கோடு. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டாக பிரித்தோம்னா ஏழரை, ஏழரையில் ஒரு மார்க்கு, ஒன்றே கால் இன்ச்சு நம்ம இதை குறைப்போம். இப்போ இதை நம்ம நேராக ஒரு கோடு, இதை கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இப்போ நம்ம ஆமோல் இறக்குறது பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு நம்ம ஆறாக பிரிக்கணும். ஆறாக பிரித்தா உங்களுக்கு ஆறு வருது. இப்போ ஆறில் ஒரு மார்க்கு, அதாவது மேலேருந்து மேலேருந்து டேப் வைங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆமோலோட இறக்கம் ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ நம்ம அப்பர் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு நாலாக பிரித்தா ஒன்பது, அரை இன்ச்சு பாடி லூஸ். இது நார்மல் ஜாக்கெட்டு, அதனால் அரை இன்ச்சு போதும். இப்போ இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று நாலாக பிரித்தா ஏழே முக்கால், பேக் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு. இப்போ இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் நேராக ஒரு கோடு போட்டுருவோம். இது தையக்கோடு. நமக்கு எக்ஸ்ட்ரா துணி வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுங்க. இப்போ நம்ம ஆமோல் ரவுண்டு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுருங்க. இந்த இடத்துல ஒரு இன்ச்சு வைங்க. இப்போ இந்த அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு அஞ்சரை இருக்குது, அதை சென்டர் பண்ணிங்கன்னா ரெண்டே முக்கால். இந்த மாதிரி சென்டர் பண்ணிங்கன்னா ரெண்டே முக்கால். இதே அளவு தான் கீழே வைக்கணும். இது ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு மார்க்கு கரெக்டாக ரவுண்ட் பண்ணிங்க ஆமோல் ரவுண்டு. இப்போ இந்த ஆமோல் பார்த்தீங்கன்னா பதினேழு, இந்த பதினேழு ரெண்டாக பிரித்தா எட்டரை, எட்டரை கரெக்டாக இருக்கான்னு பாருங்க பாருங்க. இப்போது எட்டரை வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மேலேருந்தே பார்க்கணும். இந்த அவுட்டர் லைன் கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்தே தான் நம்ம பார்க்கணும், தையலுக்கு விடக்கூடாது. எட்டரை இருக்குது. இப்போ நம்ம இங்கே தைக்கிற இடம் இந்த இடத்துல இங்கே தான் நம்ம தைக்கிறோம். இப்போ நிறைய பேர் கமாண்டில் கேட்குறீங்க தையலுக்கு விடலைன்னு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்பது தையலுக்கு வந்துடுது பாருங்க. அப்போ தான் நம்ம ஆமுல் வந்து கரெக்டாக டைட்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி நெக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் நம்ம எடுத்துக்குவோம் ஆறு, அப்பர் செஸ்ட் ஆறாக பிரித்தா ஆறு. இப்போ தான் இதான் நெக்கோட அளவு. இப்போ நம்ம டபுள் ஃபோல்டிங்னால ரெண்டே முக்கால் வைங்க. இப்போ கால் இன்ச்சு தச்ச ஒன்று மூணு வந்துடும்.
இப்போ வந்து கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம கீழே மூணுனா மேலே மூணுனா கீழே வந்து ஒரு மூணே கால் கொஞ்சம் ஸ்லோப்பாக வைக்கணும். அப்போ தான் நெக்கோட ஷேப் வந்து வரும் கரெக்டாக. கீழே வந்து கொஞ்சம் ஒய்டு வைங்க. இப்போ பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, மேலே அரைச்சி தையல் விட்டு ஒம்போதில் மார்க் பண்ணிட்டுங்க. இப்போ இது வந்து பேக் நெக், பேக் நெக் நான் ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம பேக் டாட்டு பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தெட்டு, நாலாக பிரித்தா ஒன்பதரை வருது. தையலுக்கு அரைச்சி வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இங்கே பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ணிவிடுங்க. ஒன்பது அப்படியே சென்டர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து நம்ம டாட்டு மார்க் பண்ணிடலாம். நண்பர்களே, பேக் வந்து மார்க் பண்ணிட்டேன், இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். நண்பர்களே, பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டுறதை பார்ப்போம். இந்த இந்த பேக் வந்து அப்படியே நம்ம திருப்பி போடுங்க. இந்த இடத்துல இந்த துணியை நம்ம திருப்பி கரெக்டாக இந்த இடத்துல போடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பட்டி வந்துடும். இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு லைன் போட்டுங்க, ஒரு கோடு போட்டுங்க. இப்போ போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம வெட்டி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு ஷோல்டரு, இந்த இடத்துல பாடி மார்க் ஒன்று பண்ணிவிடுங்க, டச் பண்ணிடுங்க. அதே மாதிரி நெக்காண்ட இப்போ நம்ம இதை பேக் வந்து எடுத்துருவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு கீழே கொஞ்சம் ஸ்லோப் பண்ணிவிட்டு இது வந்து தையக்கூடு. இப்போ ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ஏழு, தையலுக்கு அரைஞ்சி விட்டு ஏழில் ஒரு மார்க் பண்ணிட்டுருங்க. இப்போ இதை வந்து பேக் நெக் நான் ஃப்ரண்ட் நெக்கு ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ டாட்டு பிரிக்கிறத பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி எட்டு, நாலாக பிரிச்சிங்கன்னா ஒன்பதரை. இந்த ஒன்பதரை நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா நாலே முக்கால் வருது. இதில் நம்ம ஒரு ஒன் இன்ச்சு லெஸ் பண்ணிவிடுங்க.
ஒன்று இன்ச்சு லெஸ் பண்ணிட்டீங்கன்னா டாட்டுடைய லென்த்து வரும். இப்போ நம்ம இதை நாலே முக்கால் அரை இன்ச்சு குறைச்சி குறைச்சிட்டோம்னா நாலே கால். இப்போ நாலே கால் தான் இந்த பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி. இந்த நாலே கால் வச்சு நம்ம ஒரு கோடு போட்டுருவோம். இது டாட்டோடைய லென்த்து. இப்போ நம்ம டாட்டு பிரிக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மிடில் செஸ்ட்டு முப்பத்தி எட்டு, இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, முப்பத்தெட்டில் முப்பத்தொன்று போச்சுன்னா ஏழு. இந்த ஏழை நம்ம ரெண்டாக பிரிங்க, மூன்றரை இன்ச்சு வருது டாட்டு. இந்த மூன்றரை இன்ச்சு தான் டாட்டோட அகலம். இப்போ நம்ம இந்த இடத்துல ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால் இப்போ வந்து இந்த டாட் கோடு போட்டுடுறேன். இப்போ மூணே முக்கால் இருக்குது பாருங்கள், அதே சைடில் மூணே முக்கால் வைங்க, அதே மூணே முக்கால் இந்த பக்கம் வைங்க. இப்போ நம்ம மேலே கொஞ்சம் ஏறி வரும், இதுக்கு நேராக தான் நம்ம கோடு போடணும் இடுப்பு அளவுக்கு. இப்போ இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, நாலாக பிரித்தா ஏழே முக்கால். இந்த இடத்துல ரெண்டே முக்கால் வருது. இப்போ ஏழே முக்கால் வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்கு இடையில ஒரு கோடு போடணும். இதுதான் தைய கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள், மு ஒன்றே முக்கால் மார்க் பண்ணிங்க. இப்போ சைடில் வந்து இந்த இடத்துல மூணு இன்ச்சு வைங்க. இந்த மூணு இன்ச்சு வச்சுட்டீங்க எவ்வளோ இருக்குது பேலன்ஸு? அஞ்சரை. இப்போ இதுதான் நம்ம சைடில் மார்க் பண்ணிங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு கால் இன்ச்சும் கீழே அரை இன்ச்சு ஸ்லோப் கொடுத்துருங்க. இப்போ டாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு கேப்பு. இப்போ டாட் எல்லாம் ஒரே ஃபார்முலா தான், எல்லா வீடியோலும் அதே போட்டிருப்பேன். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு கேப்பு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. நான் இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம கவர் தட்டு எடுத்துருவோம். ஒரு கால் இன்ச்சு.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி. இதை வந்து கீழே ஃபோல்டிங்கு ஒரு மார்க் பண்ணிட்டு இப்போ இதை வந்து ஃப்ரண்ட் சைடு இப்போ இந்த இடத்துல வந்து மூன்றரை வைங்க. இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, நாலாக பிரித்தா ஏழே முக்கால். இந்த இடத்துல வந்து ரெண்டு இன்ச்சு வைங்க, டாட் உட்கார இடம் அது. இப்போ இது இந்த மாதிரி கரெக்டாக வச்சு இந்த ஷேப் எடுத்துங்க. நீங்கள் ரெண்டரை இன்ச்சு டாட் உட்கார இடம். அதே மாதிரி இந்த பக்கம் போட்டுருங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வைங்க. இந்த பக்கம் முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைங்க. எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இது வந்து கரெக்டாக ஒரு கோடு, தைய கோடு. இது இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா. இப்போ பட்டி மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துட்றேன். பட்டி கட் பண்ணியாச்சு. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்ப்போம். இதை நம்ம அந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிங்க. ஃபோல்டு பண்ணிட்டு பாட்டம் ஃபோல்டிங்க்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டுங்க. இப்போ கை சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை பதினொன்றரை ரெண்டாக பிரித்தா அஞ்சே முக்கால். இப்போ கை உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, ஒன்பதில் ஒரு மார்க்கு, தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ ஆமோல் பார்த்தீங்கன்னா பதினேழு, இப்போ பதினேழு ரெண்டாக பிரித்தா எட்டரை, ஒரு இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணால் ஏழரை, ஏழரையை வந்து சென்டர் பண்ணுங்க, மூணே முக்கால். இந்த மூணே முக்கால் தான் நம்ம மேலேருந்து வைக்கணும். இப்போ இந்த மார்க் பண்ணிடுறேன். இது வந்து நம்மளுக்கு தையக்கூடு, இது எக்ஸ்ட்ரா துணி.
இப்போது இந்த மாதிரி பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிங்க, இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். தையலுக்கு மேலே விட்டு இப்போ கரெக்டாக இருக்குது இது. இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை கை வரைஞ்சிடுறேன். இது வந்து பேக் ஷேப்பு, இது வந்து ஃப்ரண்ட்டு. நண்பர்களே, இப்போ ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி வச்சு கட் பண்ணி எடுத்துட்றேன். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கவர் தட்டு, ஃப்ரண்ட்டில் கவர் தட்டு எடுத்துட்றேன். நண்பர்களே, முப்பத்தெட்டு சைஸு நார்மல் ப்ளவுஸு கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.